Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி சிம்பிள் அண்ட் சூப்பர் முட்டை சாதம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு சூப்பரான டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தாங்க. கடைகளில் நம்ம வாங்கி சாப்பிட்ற எக் ஃப்ரைட் ரைஸை விட இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்பவே கம்மி தான். வீட்டில் இருக்க சின்ன சின்ன இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம செஞ்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே கலந்து ஊற்றுறேன். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்க்கு இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதங்கி வரணும். இது கூட நம்ம வெஜ்ஜீஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். பீன்ஸ், கேரட் இது மாதிரி எல்லா வெஜ்ஜீஸுமே நம்ம சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸ் மட்டும் ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பீன்ஸும் சேர்த்துக்கோங்க. இந்த பீன்ஸை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. இந்த டிஷ்க்கு தக்காளி ரொம்ப தேவைப்படாது. ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு நாலாக மூணாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம போட்டிருக்க தக்காளி, வெங்காயம், பீன்ஸ் எல்லாமே ஒன்று சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இது கூட மசாலா பொருட்கள் எல்லாமே இப்போ சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வரமிளகாய் தூள் இது கூட சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கம்பைன் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரணும். அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு சைடாக இந்த பேனில் இந்த மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கி விட்டுருங்க. எப்போவுமே நம்ம நார்மலாக செய்யும்போது முட்டையை இந்த மசாலா பொருட்கள் மேலேயே போட்டுருவோம். அதனால இந்த மசாலா பொருட்கள் எல்லாமே முட்டையில் அப்சர்வ் ஆயிரும். இப்போ ஒரு சைடாக இந்த மசாலா எல்லாமே ஒதுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை சேர்த்துட்டு லைட்டாக உப்பு அது மேலே தூவி விட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் தனியாக முட்டையை வதக்கி எடுக்கும்போது அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம முட்டையை நல்லா வதக்குனதுக்கப்புறம் ரைஸை நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அந்த ரைஸில் எல்லாமே இந்த மசாலா பொருட்களும் ஒட்டும், அதே மாதிரி முட்டையும் நல்லா கம்பைன் ஆகிருக்கும். இப்போ நம்ம உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான உப்பை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா மேலே தூவிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து நல்லா கம்பைன் பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்கள், இந்த ரைஸில் மசாலா பொருட்கள் எல்லாமே நல்லா ஒட்டியிருக்கு. இப்போ மூடி வச்சு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் விடுங்க. நல்லா கம கமன பிரியாணி சுவையில் நம்மளுக்கு முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ்க்கு கொண்டு போகிறவங்க சூப்பராக இதை பேக் பண்ணி கொண்டு போகலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலே கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணுங்கள். பாய்.